யாருமே இல்ல, புரிஞ்சுக்கோ.
ஆ இல்ல, எங்க அம்மா இருக்காங்க. நீ சும்மா என்ன மிரட்டதுக்காண்டி சொல்ற. அம்மா.
கத்து, எவ்வளவு வேணா கத்து, யாரும் வரப்போறது.
என்னையா நீ? ஐயா சை, இந்த கடையில் சேலை கூட ஒழுங்கா இல்லை. நல்ல அழகழகான சேலையை எடுத்து போட சொன்னா ஒன்னுத்துக்கு ஆகாததை எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கா. நல்லா அடிக்கிற கலர்ல எடுத்து காட்டு. ஆமா.
அப்படிலாம் இல்லம்மா, நல்ல சேலைலாம் இருக்கு. அது கொஞ்சம் விலை கூடுதலா இருக்கும். அதனாலதான் நீங்க அந்த மாதிரி சேலை எடுத்து கொடுக்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி சேலைலாம் பாருங்க, அந்த சைட்ல ரெட் கலர்ல இருக்கு அந்த மாதிரி.
ஆ, அது பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. அந்த மாதிரி வேணா எடுத்து போடு. அது என்ன விலைக்கு வருது?
அதெல்லாம் ஒரு என்ன 20 அந்த மாதிரி வருமா?
ஆ சரி சரி, அப்ப அதுலயே எடுத்து போடு ஒண்ணு.
ஆ.
ஆ, கையில வச்சிருக்கியா? அது எடுத்து கீழே போடியா.
இந்த சேலையாம்மா?
ஆ ஆமா. ரேஷ்மா எப்படி இருக்கு இந்த சேலை? நல்லா இருக்குல்ல? யார் யாருக்கு பாட்டி? யார் யாருக்குன்னா உனக்கு வேணும்னா இந்த சேலை எடுத்துக்கோ, இல்லைன்னா வேற சேலை எதனா பார்ப்போம் உனக்கு. மொத்தம் 3 பேருக்கு எடுத்துக்கலாம் இதுல. ஆமா, 3 பேருக்கா? யார் யாருக்கு? என் மவளுக்கு ஒண்ணு, உன் அம்மைக்கு ஒண்ணு, அதுக்கப்புறமா அனுவோட அம்மைக்கு ஒண்ணு எடுத்து கொடுத்துருவோம். ஆ சரி பாட்டி, இந்த கலர்லயே 3 சேலை வேணையா?
ஆ, குடோன்ல இருக்குமா, நான் பையனை விட்டு எடுத்துட்டு வர சொல்றேன். அப்ப இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்ல?
ஆ ஆமாய்யா. ஆ அதுக்கப்புறமா ரேஷ்மா உனக்கு என்ன கலர்ல வேணும்? எனக்கு பீஸ்டல் கலர்ல எடுத்து போடுங்க. ரேட் அதிகமா இருந்தா கூட பரவாயில்ல. என்னது பேண்டவா? பாட்டி அமைதியே இரு பாட்டி.
பீஸ்டல் கலர் தானம்மா? ஆ, நான் எடுத்து காட்டுறேன்.
ஆ அந்த கலர்ல எடுத்து கொடுங்க.
அப்ப இந்த சேலை கன்ஃபார்ம் தானம்மா? எடுத்து வச்சிருவா?
ஆமாய்யா, இதுல 3 எடுத்து வை.
ஆ.
என்னப்பா நீ அங்கனே இங்கனே அலைஞ்சுக்கிட்டு இருக்கியே தவிர ஒரு சேலையும் எடுத்து காட்டின மாதிரி இல்லையே. ஆ வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? பேரு தான் நல்லா பெருசா வச்சிருக்கீங்க. என் பிள்ளையா இங்க என் ஃப்ரெண்டு கடை தான் போய் பாருங்க, எல்லா கலெக்ஷனும் இருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சான். ஆனா பார்த்தா ஒரு கலெக்ஷன் இல்ல, ஒண்ணுத்துக்கு ஆகாததான் எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கா. பாட்டி சும்மா இரு. ஆ வாங்க தானே வந்திருக்கோம், சொன்னா தான் நிறைய நிறைய வாங்கி வைப்பாங்க.
பாட்டிமா.
என்னையோ?
இல்லம்மா, இங்க கலெக்ஷன் வந்து மினிமலா தான் இருக்கு. வெளியே குடோன் இருக்கு, அங்கதான் வந்து எல்லாமே ரீஸ்டாக் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியா வேணும்னா எல்லாமே வந்து குடோன்ல தான் இருக்கும். நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன். பீஸ்டல் கலர் கூட இங்க இல்ல, 2 பீஸ் தான் இருக்கு. அதுவும் கொஞ்சம் டேமேஜ்ல இருக்கு. நான் போயிட்டு நியூ கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வரேன்.
என்னதோ சொல்லுறா, ஒன்னும் புரியல. சரி சரி போ, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. நேரம் என்ன ஆகுது? இங்கே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இன்னும் எங்களுக்கு கல்யாண வேலை எவ்வளவோ கிடக்கு. முடிப்போன்னு பார்க்க நீ இன்னும் எடுத்து கச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. சீக்கிரம் போப்பா.
ஆ சரிம்மா.
இங்க இருக்கிற சட்டெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா ரொம்ப விலை உயர்ந்த மாதிரி இருக்கு. என்ன மைனி, அனுக்கு ஒரு 4 சட்டை போல எடுத்து கொடுத்தா அவங்க வீட்டுல போட்டுக்கிறதுக்கு இருக்கும்ல. என்ன? ஆமாம்மா, எல்லாம் விலை உயர்ந்ததா இருக்கும். கடை அந்த மாதிரி இருக்குல்ல. இதே நம்ம வெளியே போய் ரோட்டு கடையில எடுத்தோம்னா அவன் வசதிக்கு ஏத்த மாதிரி அவன் கொடுப்பான். இங்க ஏசி போட்டு நல்லா ஜம்முன்னு நீட்டா டைல்ஸ் எல்லாம் ஒட்டி எல்லாத்துக்கும் காசு யாருக்கிட்ட இருந்து வாங்குவான்? நம்ம கிட்ட தான் வாங்குவான்.
இந்த Dress எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, பட் ஆனா ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. இந்த saree அந்த அளவுக்கு நல்லா இல்ல.
நல்லா இல்லையா?
நல்லதா இருக்கு லூசு. என் அனுக்கு எது போட்டாலும் அழகா தான் இருக்கும். இருந்தாலும் என் அனு அன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா தெரியணும்ல, எல்லார விடையும் அழகாவும்.
நான் வேற மாத்திட்டு வரவா?
ஆ சரி, நான் பாட்டியும் ரேஷ்மாவும் எங்க இருக்காங்கன்னு பாத்துட்டு வரேன், சரியா?
ம் சரி.
பாத்தியாங்க நாலு முடி ஒரே ரொமான்ஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டாக்டர் தம்பி எப்ப பார்த்தாலும் அனு பின்னாடி தான் சுத்துறதே வேலை.
எல்லாம் அப்படித்தான் இருக்கும். என் பின்னாடி கூட உன் அண்ணன் சுத்திக்கிட்டு தான் கிடந்தான். என்ன பண்ணுறது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்மள கண்டுக்க கூட மாட்டாங்க, அதான் விஷயமே. ஆமா சரி, அதெல்லாம் விடுங்க. இங்க பாரு சின்ன பொண்ணு, இந்த சுடிதார் நல்லா ரெட் கலர்ல இருக்கு. இது எனக்கு போட்டா ஜம்முன்னு இருக்காது. எனக்கு வாங்கி தரியா நீ?
ஓ வாங்கி தரலாமே.
சின்ன பொண்ணு உண்மையாவ சொல்றா?
ஆமா நாலுமுடி.
என்னி அப்ப எனக்கும் ஒரு சுடிதார் வாங்கி தாங்களே.
சரி அப்ப நானும் உங்களுக்கு வாங்கி தரேன். சரி ஆளுக்கு ஒரு சுடிதார் வாங்கி தரேன். அதுக்கு பதிலா நீங்க ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எனக்கு பட்டு புடவை வாங்கி தரணும். வாங்கி தரீங்களா?
சின்ன பொண்ணே.
என்ன நொன்ன பொண்ணே, நீ கேக்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு கல்யாணம், அந்த அனு பிள்ளைக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு கூட கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளவுதான். வாயை முடிக்கிட்டு ரெண்டு பேரும் அமைதியா வாங்க. ஏதாச்சும் திங்கிறதுக்கு வாங்கி தருவாங்க போற வழியில. அதை தின்னுட்டு வீட்டை பார்த்து கிளம்புற வழியை பார்ப்போம். இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு குழந்தைங்க மாதிரி. குழந்தைங்க கூட ஒழுங்காதான் இருப்பாங்க போல.
உமா, அந்த சைடுலாம் சாரி கலெக்ஷன் நல்லா இருக்கு. வா அந்த சைடு போய் பாப்போம். நம்ம என்ன வாங்க போறோம், கட்டி பார்க்கலாம். ஆமா நானும் பார்த்தேன், 1,00,000 ரூபாய்க்குலாம் சேலை இருக்காமே. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு தொட்டாச்சு மாத்திரணும். வாங்க.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் சொல்றதை கேளுங்க. பேராசை பெருநஷ்டம், எதுலயால போயிட்டு மாட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சின்ன பண்ணி, உன்னை விட நான் அழகா இருக்கேன்னு பொறாமப்படாத சரியா? அந்த சேலைலாம் கட்டுனா நான் நயன்தாரா விட ரொம்ப அழகா இருப்பேன்னு சொல்லி தானே நீ இப்படி எல்லாம் சொல்ற? உன்னை விட அழகா தான் இருப்பேன் நான்லாம்.
இது நயன்தாராக்கு தெரியுமா?
ஆ
எம்மா தாய்ங்களா, வாங்க எங்க போனோமோ போவோம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாத டைலாக்லாம் அடிக்காதீங்க. லட்சு.
என்னம்மா?
லட்சு, இவங்களுக்கு இந்த 1,00,000 ரூபாய் சேலைலாம் பார்க்கணுமா, அதான் நாங்க போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
என்ன சின்ன பொண்ணு சொல்றா? 1,00,000 ரூபாய்க்கு சேலையா வாங்க போறீங்க? அவ்வளவு காசு எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
அட நீ வேற, பாக்குறதுக்கு ஓசியில தானே தருவாங்க. அப்படியே ஒரு ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு நாங்க 3 பேரும் சுத்தி பார்த்துட்டு வரோம். போகும்போது குரல் கொடுங்க சரிங்களா?
சரி சரி, போயிட்டு வாங்க. எங்கேயும் அடி வாங்காம இருந்தா சரி.
அதெல்லாம் ஒன்னாவது, நாங்க பாத்துக்கிறோம். நாலு முடி போலாமா?
போலாம் சின்ன பொண்ணே. சின்ன பொண்ணே, அந்த நயன்தாரா சாரி அதை வாங்கி எப்படியாச்சும் கட்டிடணும். என்ன?
நாலு முடி, அதெல்லாம் ரேட் அதிகமா இருக்கும், நம்மள நம்பி தருவாங்களா?
நம்ம யாரு? நம்ம கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம்னு சொல்லி அங்கன ஏற்கனவே வாங்கிட்டு இருப்பாங்களா? அவங்க கூட கூட சேர்ந்து எதையாச்சும் குழப்பியாச்சும் வாங்கிடணும்.
ம் சரி.
அனு, சரி அனு, நான் பாட்டிக்கிட்ட போறேன், நீயும் வரியா?
நான் அம்மா கூட இருக்கேனே, அங்க உங்க அம்மாலாம் இருப்பாங்க, எனக்கு பயமா இருக்கு.
அனு, நான் என்ன சொல்லியிருக்கேன்? யாருக்கும் பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. இப்படி பயந்துக்கிட்டே இருந்தா எப்படி?
ஏன் இப்படி சொல்றீங்க?
வா போவோம்.
ஆ, அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
ம்.
அம்மா, இளவரசி பிள்ளை கூப்பிடுது பாரு. என்னம்மா அனு? அம்மா, ரகு அவங்க பாட்டிக்கிட்ட போறதுக்கு கூப்பிடுறாரு, அங்க போவா? ஆ சரி, போலாம் ரகு. அனு, ஒரு நிமிஷம் நில்லுமா. என்னாச்சு அத்தை? இங்க பாரு அனு, கல்யாணம் பண்ணிக்க போறவங்க பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடக்கூடாது, புரியுதா? ம், மரியாதையா கூப்பிடணும்.
அப்படி சொல்லுங்கம்மா நல்லா. நானும் சொல்லி பார்த்துட்டேன், ஆனா கேட்கவே மாட்றா அனு.
அனுமா, இப்படி மாப்பிள்ளை சொல்ற அளவுக்குலாம் வச்சுக்க கூடாது, சரியா? நல்ல பிள்ளைய மாப்பிள்ளைய மரியாதையோட கூப்பிடணும். ம்.
ஆ, நான் சொல்ற மாதிரி சொல்ல சொல்லுங்க.
இங்க பாருமா, மாப்பிள்ளை என்ன சொல்றாரோ அந்த மாதிரி நடந்துக்கோ. ஆ சரி.
மாட்டினியா?
உங்களுக்கு இருக்கு.
அம்மா மிரட்டுறாம்மா.
அனுமா, ஐயோ இல்லை அத்தை, நான் எதுவுமே சொல்லவே இல்லை, சும்மானா சொல்கிறாங்க. நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கண்டுக்காதீங்க.
ஒருத்தி நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்கிறான்.
சரிம்மா அனு, சீக்கிரமாக சேலையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அது சுங்கெல்லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் பார்த்து சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. ஏன்னா நேரமாக போனால் தான் வந்து பந்தக்காலுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ண முடியும். ஏன்னா கல்யாணம் சீக்கிரமாக நடக்குது பத்தியா? ம் ஆ சரி அத்தை. எனக்கு தனியாக இருக்குது, நான் தனியாக வச்சுக்கிறேன், இரு.
என்னது தனியா வச்சுக்கிறியா? வச்சுக்கோ வச்சுக்கோ.
இங்கே பாரு, இந்த மாதிரி தப்பாக பேசினா கொன்னுருவேன். நான்லாம் உன் கூட ட்ரெஸ் எடுக்க வர மாட்டேன், நானே தனியாக போய் எடுத்துக்கிறேன்.
நான் வேணா உங்க அம்மா கிட்ட சொல்லவா?
எப்பா சாமி வேண்டாம், நானே வரேன், வாங்க போவோம். ஓவரா பண்ணுற ரகு நீ.
ஆ, ரகுவா? மாமான்னு கூப்பிடு.
அப்பெல்லாம் கூப்பிட முடியாது, என்ன பண்ணுவ?
அம்மா.
மாமா போவோமா?
போலாமே. சரிப்பா போவோம்.
இளவரசி, அந்த சைடு போயிட்டு சேலெல்லாம் எடுக்கணும்ல, ரெண்டு மூணு எடுத்து கொடுத்தா தானே அவள் சுடிதார் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரு ரெண்டு செட்டு சேலையும் எடுத்துப்போம். ஆ பிள்ளைக்கு என்ன? ஆமாம் மைனி, சேலை எல்லாமே பார்க்கணும் பார்த்துக்கோங்க. என்ன ரேட்டில் பார்க்கறதுன்னு தெரியல. ரேட்டை பற்றிலாம் கவலைப்படாத அம்மா, நான் தாரேன் சரியா? காசு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு 50,000 போல் இப்போ தான் முத்து மாதிரி கொடுத்துட்டு போனான் சேலை எடுக்கிறதுக்கெலாம், அதில் பார்த்துக்கலாம். ம். ஏ மைனி, உங்களுக்கு எதுக்கு வீண் செலவு? இருக்கட்டும், அனுவும் என் பிள்ளை மாதிரி தானே, அதுக்கு பண்ண மாதிரி இருக்கட்டும், பிரச்சனை இல்லை இப்போதைக்கு. பிரியாக்கு எடுக்க சொல்லி கொடுத்துருப்பானா இருக்கும். இங்கே பாரு, அவளுக்குலாம் எடுக்கிறதுக்குலாம் எடுத்துகிட்டு வரல. ஆமாம், பிரியாக்கு அவன் எடுத்து கொடுத்துப்பான், இல்லைன்னா அவங்க வீட்டில் எடுத்து கொடுத்துப்பாங்க. அவளுக்கா கல்யாணம்? அனுக்கு தானே கல்யாணம். அவளுக்கு எடுத்து கொடுத்தா மட்டும் போதும். வா. ஏன் நீ இப்படி கோபமாக பேசுறீங்க? பிரியாவும் நம்ம வீட்டு பிள்ளை தானே. நம்ம வீட்டு பிள்ளை மாதிரியே நடந்துக்கிறாவே. அவளுக்கு எதுவும் உடம்பு முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அது நம்ம தானே பார்க்கணும் என்ன ஏதுன்னு சொல்லி. ஆ, வாரத்தில் 5 நாள் இருக்குன்னா 5 நாள் உடம்பு முடியாமல் போயிடும் அவளுக்கு மட்டும்தான். எங்களுக்கெல்லாம் கல்லில் செஞ்சு வச்சுருக்காங்க, இரும்பு எல்லாத்தையும் பூசி, அதனால எங்களுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். நாங்கள் காலையில் எழுந்து எல்லா வேலையும் செய்வோம். சரி கோவப்படாதீங்க, வந்த இடத்துல அவங்க வீட்டு ஆட்கள் கிட்டே யாரும் காதில் கேட்க போகுது. கேட்டால் கேட்கட்டுமே. சரி கோவப்படாதீங்க மைனி. சரி வா, அந்த சைடு போயிட்டு சேலையை பார்ப்போம். ம்.
என்ன ரேஸ்மா, போனவன் இன்னும் ஆளையே காங்கலை. எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது இங்கனே உட்காந்துக்கிட்டு? இந்த ரகுவும் காங்கலை, அனு பிள்ளையும் காங்கலை. அவங்க ரெண்டு பேர் வந்தாலாச்சும் அவங்க ரெண்டு பேருக்கு சட்டை எல்லாத்தையும் பார்க்கலான்னு பார்த்தா அவங்களும் காங்கலை. உங்கள் அம்மாவும் பாட்டியுமே காங்கலை. எல்லாரும் நம்ம தலையில் வேலையை கட்டிட்டு இவங்க எங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? வாலிப பிள்ளை மாதிரி தெரியுது, ஓடி ஆடி வேலை செய்யறதுக்கு. பாட்டி, நானும் உன் கூட தானே இருக்கேன். எதுக்கு சும்மா நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே இருக்க? கொஞ்ச நேரம் அமைதியாக பொறுமையாக இரு. என்னமோ. ஆமாம், இப்போ இப்படி பேசுவேன், அதுக்கப்புறம் பேரன் வந்தோடனே அப்படியே மறந்து மெய் மறந்து அப்படியே நின்று ஈன்னு இழிச்சிக்கிட்டு இருப்பான். அப்படிலாம் இல்லை, இன்னைக்கு வரட்டும், அவனை என்ன கேள்வி கேட்குறான்னு மட்டும் பாரு. பார்க்குறேன் பார்க்குறேன். ஆமாம், பிரியா எங்கே? பிரியா அங்கனே எங்கன்னு நல்லா இந்த மாதிரி விசேஷம்னா ஓடி ஆடி அது வேணும் இது வேணும் நீ கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆ, பிள்ளை எங்கே போச்சு, என்னாச்சு? அவங்க வீட்டுக்கு போயிருந்தாலும் அப்போ மாமியார்காரி வேற ஒரு மாதிரி பேசினா. என்ன சொல்கிற பாட்டி? ஆமாடி, என்ன பிரச்சனைன்னு தெரியல சரியா. அவங்க வீட்டில் எதனா பிரச்சனையா என்னன்னு தெரியல. இவளும் எதுவும் சொன்னாலும் அவங்ககிட்ட? எனக்கு எதுவுமே தெரியல பாட்டி, எதுவும் சொல்லலை. வெளியே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான். முத்துமாரி கிட்ட கேட்டேன் உள்ளே வாங்க அப்படின்னதுக்கு அவங்க பிரியாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, தலை சுற்றுதுன்னு சொல்கிறா, ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் வரல, என்னாச்சுன்னு தெரியலையே. நல்லா ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்த பிள்ளை எனக்கு இப்படி போய் சுருண்டு கிடக்க என்ன பண்ணேன்னு ஒன்றும் புரியல. ஷோ கடவுளே, எவ்வளோ சந்தோஷமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த பிள்ளையை கொண்டு போய் அவன் மாமியார் தலையிலலாம் கொடுத்துருக்கோம். அப்பமே ஒருத்தி சொன்னான், அவன் மாமியார் சரியில்லை, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவா அப்படின்னு. நான் தான் ஏன்பா பொண்ணுக்கிட்ட சொல்லாம விட்டுட்டேன். அப்பயே விசாரிச்சிருந்தா கூட இந்த கல்யாணத்தையாச்சும் நிறுத்தியிருக்கலாம். பாட்டி லூஸ் மாதிரி பேசாத, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆயிட்டு. ஆமாம், கல்யாணத்தை நிறுத்தணும்னு பேசிக்கிட்டு இருக்க, என்ன லூஸா நீ? ஆமாடி, நல்லா இருந்தால் பரவாயில்ல, பிள்ளை இப்படி போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா. நம்மக்கிட்டே அவன் மாமியார் காட்டி எவ்வளோ ஜிம்மு காட்டி பேசிக்கிட்டு இருக்கா. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் தான் தெரியும். பிரியா வரட்டும், பேசுவோம். என்ன பிரச்சனையாக இருக்க போகுது, என் பிள்ளைய போட்டு இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறாங்க.
அம்மா.
சரி சரி, அவர் சேலை எடுத்துகிட்டு வந்துட்டாரு, பார்ப்போம். ஆ, என்னையா உனக்கு ஒரு சேலை எடுத்துகிட்டு வரக்க உனக்கு இவ்வளோ நேரம்? ஒரு சேலைக்கு இவ்வளோ நேரம்னா எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறது? இன்னும் நாங்கள் எவ்வளோ வேலையை பார்க்க வேண்டியது இருக்குது தெரியுமா? சரி சார், அதை காட்டுங்க.
இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட பீஸ்டல் கலர் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
இது என்ன வெளுத்து போன மாதிரி இருக்கு? இதையா எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் போயிட்டு வந்தீங்க? பாட்டி, இதெல்லாம் உனக்கு ஒன்றுமே தெரியாது, இதெல்லாம் இப்போ இருக்கிற ட்ரெண்டு. சூப்பராக இருக்குது, அந்த சேலை கொடுங்க.
இந்தாங்கம்மா.
ஏடி, துணி கூட நல்லா இருந்த மாதிரி இல்லையா? இதையே கட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஒன்றும் இல்லாதவ கஷ்டப்படுவேன்னு சொல்லுவாங்கடி. சொல்கிற கேளு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இதுதான் வேணும். நீ காசு கொடுக்கா? எங்கள் அப்பா தானே கொடுக்காரு, நீ கொடு. காலத்தில் எங்கே நம்ம சொல்லுறதே கேட்குதுங்க. இந்தா வெளுத்து போன சேரீ. பாட்டி அப்படி சொல்லாத. அண்ணா, இந்த சேலையை பற்றி சொல்லுங்கண்ணே.
அம்மா, இந்த சேலை மொத்த ரேட் வந்து 85,000 கிட்ட வருதுமா.
என்னது 85,000மா?
85ஆ?
ரகு வாழை, இந்த சேலை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்ல. ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்திருக்கேன். பாட்டி வர வாங்கி தர மாட்டேன்னு சொல்கிறா.
அப்பா 50,000 தான் எனக்கு பட்ஜெட் கொடுத்துருக்காரு. எப்படியாச்சும் வாங்கி கொடுக்கல ரகு, ப்ளீஸ். ஐயா, இந்த சேலை நல்லாவே இருக்குது சொல்லு, வெளுத்து போன மாதிரி இருக்குது. இது தூக்கி வச்சுக்கிட்டு 85,000க்கு வேணும்னு நிற்காயா? எப்படியா வாங்கி தர முடியும்?
அம்மா, வெளுத்த சேலைலாம் இல்லம்மா அது. அதுல ஃபுல்லாவே ஒரிஜினல் கோல்டு பிளேட் பண்ணியிருக்காங்க. நீங்க ரிட்டர்ன் கொடுக்கும்போது அதுக்குள்ள வந்து பாதிக்கு பாதி ரேட் போல எடுத்துப்பாங்க.
என்னது, பாதி ரேட்டு தான் இருப்பீங்களா? இதுக்கு நான் ஒரு பவுன் நகை எடுத்துகிட்டு போயிடுவேனே.
என்னம்மா நீங்க, அவங்க ஏதோ ஆசைப்பட்டு கேட்டாங்களேன்னு எடுத்து காமிச்சேன். என்கிட்ட வம்புக்கு நின்றுட்டு இருக்கீங்க? அவங்க கிட்ட கேளுங்க.
ரேஷ்மா, எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லி சேலை?
ரகு.
எனக்கெல்லாம் தெரியாது.
ரகு, எடுத்து தார. இங்கே பாரு ரகு, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆமாம், ஏற்கனவே ரேட் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு சேலையை தூக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா. நான் தான் அதட்டி வேண்டான்னு சொல்லி தூக்கி வச்சிருக்கேன். இப்போ மூணாவது சேலை 85ல் நின்றுக்கிட்டு இருக்கா. இவன் என்கிட்ட அடிபடுறதுக்கு தானே இவளுக்கா கல்யாணம்? ஆ, ஒரு 10-15ல் எடுத்துக்கிட்டு நிற்க வேண்டியதானே இவன்? சும்மா 85 1 லட்சம் 85 1 லட்சத்துக்கு தான் நின்றுக்கிட்டு இருக்கா இவன் வந்ததுலேருந்து. ஆறுல ரகு, என்னைக்காச்சும் தானே எடுத்து தரீங்க.
ஆ, உன் ஹஸ்பண்ட் கிட்ட கேளு.
சி, உன்கிட்ட போய் பேசினேன் பாரு. எனக்கு கொண்டு வந்த சேலையே வேண்டாம்.
பாட்டி, நான் செலக்ட் பண்ணி தரேன் பாரு நம்ம ரேஷ்மாக்கு சேலை. பாட்டி, இந்த சேலை எப்படி இருக்கு?
ரகு, பாட்டிக்கு இந்த மாதிரி சேலை தானே ரொம்ப பிடிக்கும். சூப்பராக எடுத்திருக்கையா. சும்மா எப்படி இருக்கிற ஒரு பஞ்சு மிட்டாய் கலரில்.
ஆ, பாட்டியே சொல்லிட்டாங்க, இந்த சேலையை கட்டு சும்மா பஞ்சு முட்டை கலர்ல பஞ்சு மாதிரி இருப்பா.
ரகு, உன்னால் எடுத்து தர முடிஞ்சா எடுத்து தா, இல்லைன்னா போதும் விட்டுரு. நான் அப்பா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன். நீ ஓவராக பண்ணாத. ஆமாம்.
அண்ணே, இந்த சேலையை பேக் பண்ணுங்க.
அண்ணே, இது எவ்வளோ ரேட்டு?
அது 2500 ரூபாய் தான்மா.
ரகு, இப்போ தான் கரெக்டாக எடுத்திருக்கேன்.
பாட்டி எவ்வளோ சந்தோஷமா சொல்றாங்க பாரு, இதை கட்டிக்கோ சரியா? அண்ணே, இந்த சாரியை பேக் பண்ணிருங்க.
ஆ, சரிங்க தம்பி.
ரகு, பிரியாவை போய் கூட்டிகிட்டு வாயா, அவளுக்கும் ஒரு சேலை எடுத்து கொடுப்போம்.
ஆ, சரிங்க பாட்டி.
அனு எங்கே?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆ சரி, ஆ சரியா.
என்ன, இந்த சேலையை அவ பேக் பண்ண வேண்டாம்னு சொல்லுவா சரிங்களா? இந்த சேலையை பேக் பண்ணிருங்க மறக்காம.
ஆ, சரிங்க தம்பி.
அண்ணே, அதே மாதிரி இந்த சேலையை பேக் பண்ணிருங்க சரியா? இது பாட்டிக்கிட்ட சொல்லாதீங்க.
ஆ, ஓகே தம்பி.
அங்கே உட்காந்துட்டு இருக்காங்களே, அவங்க கிட்டே சொல்லாதீங்க.
ஆ, சரிங்க தம்பி.
ரேஸ்மா, அந்த சேலையை பேக் பண்ண சொல்லிட்டேன் சரியா? சும்மா பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி அந்த மாதிரி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடணும் என் கல்யாணத்துக்கு சரியா?
நீ மூடிக்கிட்டு போ சரியா? எனக்கு எல்லாம் தெரியும். நான் உன் கல்யாணத்துக்கே முதல்ல வரமாட்டேன்.
வராத.
எடி பட்டி, நான் செம்ம டென்ஷனில் இருக்கேன். அமைதியாக இருந்துட்டு சொல்லிட்டேன். நான் யார்கிட்டயுமே பேச போகிறதில்ல. எங்கள் அம்மா வந்தோடனே சேலை வாங்கிப்பேன்.
ஐயோ கடவுளே. சரி பாட்டி, நான் போயிட்டு பிரியாவை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரியா. எம்மா, இது நல்லா இருக்கா? இது எனக்கு பிடிச்சிருக்கு, எடுத்துக்கவா? இதெல்லாம் வேண்டாமக்கா, இதெல்லாம் நல்லா இல்லை. ஆமாம், நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரிலாம் யாரும் போட மாட்டாங்க. அம்மா, எனக்கு பிடிச்சிருக்குமா, இதை எடுத்துக்கிறேன். ஏம்மா இப்படி சொல்கிறா? இங்கே பாருமாக்கா, அது ஒரு நாளைக்கு தான் போட போகிறோம். அதுக்கு பதில் ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸு சேர்த்து எடுத்துக்கலாம்ல.
அனு, நான் வேணா வாங்கி தரேன், எடுத்துக்கோ.
வேண்டாம், சொல்லுறத கேளு. இங்கே தான் எல்லா கூட்டமும் இருக்கு. எப்படியாச்சும் எல்லா கூட்டத்தையும் அந்த சைடு தள்ளிட்டு போயிடுவோம். கார்த்தியை வர வைக்கணும் சரியா? சரி. எவ்வளோ ரூபா அனு இது? 15. இவ்வளோ காசுக்கா எடுப்பாங்க யாராச்சும்? வேண்டாமா அனு, இவ்வளோ காசுக்கெல்லாம் அம்மையால் கட்ட முடியாது. சரிம்மா, வேண்டாம்.
அனு, நான் எடுத்து தரேன், எடுத்துக்கோ.
ஐயோ தம்பி, வேண்டாம்.
இல்லை பரவாயில்லம்மா, இருக்கட்டும், நான் எடுத்து தரேன் அனுக்கு.
வேண்டாம்.
மாப்பிள்ளை தம்பி தானே எடுத்து தராரு, எடுத்துக்கோமானு. அதியம்மா ஓசையில வரதுன்னு எப்படி எடுத்துக்க சொல்றாங்கன்னு.
அனுமா, நான் எடுத்து தரேன்னு சொல்கிறேன்ல, எடுத்துக்கோ.
ஐயோ தம்பி வேண்டாம் தம்பி, ஏன் இவ்வளோ காசு கூட்டினதெல்லாம் எடுக்கணும்? கம்மியான ரேட்லேயே எடுத்துக்கோ. இப்போதைக்கு கல்யாணத்துக்கு தானே தம்பி, எதுக்கு இவ்வளோ காசு போட்டு செலவு பண்ணிக்கிட்டு? அப்படி என்ன நடிக்கிறாங்க மாமையும் அவளும் சேர்ந்து. அவன் பின்னாடி இருக்கிறது தெரியும், இருந்தாலும் நடிப்பு.
சரி, பொறுமையா இரு. போயிட்டு நீ அந்த எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லாததுக்கு நான் எடுத்து தரணுமா?
சொல்லுறத செய். அப்படியே கையோட அவங்க அம்மையை கூட்டிகிட்டு போய் சேர் எடுத்து தரணும்னு கூட்டிகிட்டு போ, புரியுதா? அப்போ தான் கார்த்தியை வர வைக்க முடியும்.
பண்ணி தொலைகிறேன். அனு, இனி இவங்க வர கேட்டுட்டாங்களே, ஏதாச்சும் சொல்லுவாங்களோ, பயமா இருக்கு. அனு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ, என்னாச்சு அத்தை? என்ன உனக்கு திமிரா?
அம்மா, ஏன் இப்படிலாம் பேசுகிற?
என்ன என்னையா, என் வீட்டு மருமகளுக்கு ஒரு 15,000 கூட ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியாத நிலமையிலையா இருக்கும். அதெல்லாம் என் வீட்டு மருமகளுக்கு நான் எடுத்து கொடுப்பேன். இது என்ன புது கூத்தா இருக்கு தெரியலையே மைனி. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.